நம்மை நெருங்கிவிட்டது. ஒவ்வொரு வருடமும் ரமதான் வருகிறது. நாமும் ரமதானுக்குள்ளே பயணிக்கிறோம். ஒரு மாதத்தை கடக்கிறோம். இறுதியாக மகிழ்ச்சியோடு பெருநாளை கொண்டாடுகிறோம். கடந்து போகிறது. இந்த ரமதான் என்னுள்ளே என்ன மாற்றத்தை தரப்போகிறது என்கின்ற கேள்வி எனக்கும் கேட்கக்கூடிய உங்கள் யாவருக்கும் வர வேண்டும் என்பதை ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்குமான வசியத்தாக நான் வைத்துக் கொள்கிறேன். காரணம், அல்லாஹுவினால் தரப்படுகிற மகத்துவமிக்க நாட்கள் ரமதானினுடைய ஒவ்வொரு நாட்கள், பகலும் சரி இரவும் சரி. அதிலே செய்யப்படுகிற நல்லமலுக்கு வல்ல அல்லாஹ் தரக்கூடிய மகத்தான கூலி என்பது உள்ளபடியே மேன்மையானது, அளவிட முடியாதது. எல்லா காலங்களுக்கும் எல்லா பொருட்களுக்கும் அதை விற்று தீர்க்க அல்லது இரட்டிப்பான லாபங்களை பெற ஒரு சீசன் வரும். சீசனை நம்மிலே எல்லோரும் பயன்படுத்திக் கொள்வோம். இது இந்த பழங்களுக்கான சீசன், இது இந்தந்த பொருட்களை விற்பனை செய்வதற்கான சீசன், இது நாம் போட்டிருக்கக்கூடிய முதலை ரெண்டாக மூன்றாக பெருக்குவதற்கான சீசன். இதை விட்டுவிட்டால் அடுத்து ஒரு வருடம் கழித்துத்தான் அல்லது அடுத்து சில மாதங்கள் கழித்துத்தான். எனவே சமயோஜிதத்தோடு அதை பயன்படுத்த வேண்டும் என்று நாம் நினைப்போம். வைத்துக் கொள்ளுங்களேன், சீசனுக்காக வேண்டி எல்லா முதலையும் போட்டு முடக்கி தன்னுடைய பொருளாதாரத்தில் பெரும் பங்கை போட்டு சரக்குகளை வாங்கி போட்டு இறுதியில் அதை கண்டுகொள்ளவே இல்லை. சீசன் காலம் வந்தது, வியாபாரம் நடந்தது, எல்லா கடைகளிலும் மக்கள் கூட்டம் அலைமோதியது. ஆனால் நம்மால் மட்டும் கடையை திறக்கவே இல்லை. இப்பொழுது அவரை பார்த்து நாம் என்ன சொல்லுவோம்? மடப்பயலா இருக்கிறியப்பா, உனக்கு வாய்ப்பு கிடைச்சும் பயன்படுத்தாம போயிட்டியே, நீ போட்ட முதல்ல ரெண்டா மூணா எடுத்திருக்கலாமே, ரெண்டா மூணாக நீ எடுத்து எடுத்திருக்கலாமே, இப்படி விவரம் தெரிந்தும் இதை தவற விட்டுட்டியே என்று நாம் அவரை பார்த்து பரிதாபப்படுவோம் இல்லையா? அதே போன்றுதான் ஆகிரத்திற்கான சீசன் ரமதான், நன்மைகளுக்கான சீசன் ரமதான். நம்முடைய செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு பல மடங்கு கூலியை பல மடங்கு கூலியை அல்லாஹ்விடத்திலிருந்து அன்பளிப்பாக கிடைக்க பெறுவதற்கான சீசன் ரமதான். அதை நாம் எப்படி பயன்படுத்த போகிறோம் என்பதில்தான் எனக்கும் உங்களுக்குமான கேள்வி தொத்தி நிற்கிறது. அன்பான சகோதரர்களே, நல்ல அமல்களை கொண்டு, கண்ணீரை கொண்டு, குர்ஆன் திலாவத்தை கொண்டு, தொழுகையை கொண்டு, இரவு கண் விழித்து நல்ல அமல்கள் செய்வதை கொண்டு, அதிகப்படியான நோன்பாளிகளுக்கு உதவி ஒத்தாசை செய்வதை கொண்டு, ரமலானுடைய காலத்தில் அதிகப்படியான நன்மையை பெற்று இந்த நாட்களை நம்மால் நகற்ற முடியும். இதற்கு நேர் எதிராக எல்லா எல்லா மாதத்தை போன்று இதுவும் ஒரு மாதம். எல்லா மாதமும் நான் ஐந்து நேரம் தொழுவேன், அதே மாதிரி ஐந்து நேரம் தொழுது கொள்கிறேன், அவ்வளவுதான். கூடுதலாக அதையெல்லாம் கணக்கில் இல்லை. அதற்கான சந்தர்ப்பம் எனக்கு அமையப்பெறவில்லை, அதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கப்பெறவில்லை. ஏனென்றால் பகலெல்லாம் எனக்கு வேலை, இரவில்தான் கொஞ்சம் ஓய்வு, அப்பொழுதும் நான் எப்படி கண் விழித்திருப்பது என்ற ஒரு விதமான அசட்டையோடும் அல்லது கடந்த காலங்களை போன்று பதினோரு மாதங்களை போன்று எப்படி நம்மோடு பாவங்கள் ஒட்டி நின்றதோ அதே போன்று என்ன செய்வது, இதை விட்டு விலகி இருக்க முடியவில்லையே, ரமதானிலும் சிலது ஏற்பட்டு விடுகிறது என்ற கைசேதத்தோடு இந்த ரமதானை கடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. நம்மிலே கேள்வி, நான் எப்படி இந்த ரமதானை கழிக்கப் போகிறேன்? அன்பான சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் சில சந்தர்ப்பம் கொடுத்தார்கள் சஹாபாக்களுக்கு. ரொம்ப அறிவார்ந்த முறையில் சில சஹாபாக்கள் அதை பயன்படுத்தி கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் மக்கா மதி மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகு மஸ்ஜிது நபவியினுடைய விரிவாக்க பணி தேவைப்பட்டது. குறைவாக இருந்த இஸ்லாத்தினுடைய எண்ணிக்கை நாள் கூட கூட நபியோடு நெருங்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை கூடுது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை கூடுது. எண்ணிக்கை கூடினால் பள்ளிவாசலிலும் கூட்டம் கூடும். ஈமானுடைய ஈமானுடைய வட்டத்திற்குள்ளே முஸ்லிம்கள் அதிகரித்தால் பள்ளிகளிலும் மக்கள் அதிகரிப்பார்கள். அப்ப பற்றாக்குறை ஏற்பட்டது, இட நெருக்கடி ஏற்பட்டது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியை விரிவாக்கம் செய்ய வேண்டும், யார் அல்லாஹ் அவன் தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்திற்கு பகரமாக இந்த பணியை செய்து கொடுப்பார். இது மஸ்ஜிதினுடைய பணி, இறையில்ல பணி. இந்த பள்ளிவாசல் கட்டப்படுவது என்பது யாருடைய தனிப்பட்ட வருமானத்திற்கும் இல்லை, தனிப்பட்ட சுகத்திற்கும் இல்லை. இறை அடியார்கள் ஒன்று கூடி இறைவனை நினைப்பதற்கும் அவனிடத்திலே கையேந்துவதற்கும் மன்றாடுவதற்கும் அவனை சஜிதா செய்வதற்குமான இடம் இது. எனவே இதற்கான விரிவாக்க பணியில் யார் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ நிச்சயம் அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று சொன்னதுதான் மாத்திரம். அதற்கு உஸ்மான் ரதி எல்லாம் எந்திரிச்சாங்க, நான் அதை செய்கிறேன், நான் உடனே செஞ்சு கொடுத்தார்கள். உஸ்மான் ரதி அல்லாஹ் எழுந்து அந்த விரிவாக்க பணியிலே தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டு தன் பொருளாதாரத்தை அள்ளி தந்தார்கள்.
அடுத்து ஒரு சந்தர்ப்பம், மதீனாவுக்கு வந்த ஆரம்ப கட்டம்தான். தண்ணீர் தேவை பற்றாக்குறை அதிகம் ஏற்பட்டது. தூரத்தில் தான் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்தில் நல்ல மதுரமான தண்ணீரும் இருக்குது. ஆனால் அது யூதருக்கு சொந்தமான கிணறு. பெண்கள் போய் வர தண்ணீர் எடுக்கக்கூடிய சமயங்களிலே நெருக்கடிகளையும் தொந்தரவுகளையும் சில்மிச வேலைகளையும் சிலர் பார்க்கிறார்கள். எனவே யாராவது அந்த கிணறை சொர்க்கத்துக்கு பகரமா வாங்கி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு சந்தர்ப்பத்தை தூக்கி வச்சாங்க பாருங்க. செய்து நான் உஸ்மான் ரதியல்லாஹு எந்திரிச்சு நான் அதை வாங்கி கொடுத்துறேன். எம்புட்டு ரேட்டு சொன்னாலும் பரவாயில்ல, எவ்வளவு தொகை அதற்கு அவன் நிர்ணயித்தாலும் பரவாயில்லை, எனக்கு தேவை சொர்க்கத்திலே எனக்கான ஒரு இடம் இல்லையா? உடனே வாங்கி தந்தார்கள். அந்த நேரத்தில் அன்னைக்கு அந்த கிணற்றுக்கு அவன் யானை விலை குதிரை விலை வைத்தான். அன்றைக்கு இருக்கக்கூடிய ரேட்டை விட நான்கு ஐந்து மடங்கு அதிகமான தொகையை நிர்ணயம் செய்தான். எந்த பேச்சுவார்த்தையும் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு பேசல. அவங்களுடைய சிந்தனை எல்லாம் சொர்க்கத்தை அடைய வேண்டும் ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள் இல்லையா? தபூக் யுத்தம் மிகவும் கடினமான நெருக்கடியான காலகட்டத்தில் ஏற்பட்ட யுத்தம் அது. பொருளாதாரமும் ஆட்பலமும் பல்வேறு விதமான உதவி ஒத்தாசைகளும் தேவைப்பட்ட ஒரு காலச்சூழல் அது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யுத்தத்தில் தான் கேட்டார்கள், யார் அல்லாஹ்விற்காக சொர்க்கத்தை தன் கவனத்தில் வைத்து இந்த மகத்தான பணிக்கு உதவி செய்வது என்று கேட்டவுடன் ஹஜ்ரத் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நூற்றுக்கணக்கான ஒட்டகங்களையும் அந்த ஒட்டகத்திற்கு மேலே இருக்கக்கூடிய சரக்குகளையும் பொருட்களையும் அப்படியே வழங்கினார்கள். ஒரு ஒட்டகம் என்பது சாதாரணமானதல்ல. ஒரு ஒட்டகம் பிடிக்கக்கூடிய சரக்கின் அளவு இன்றைய காலத்தில் நாம் கணக்கிட்டு பார்த்தால் ஒரு பெரும் லோடு லாரி எவ்வளவு சரக்கு பிடிக்குமோ அவ்வளவு சரக்கை தாங்கி பிடித்துக் கொள்ளக்கூடியது ஒட்டகம். நூற்றுக்கணக்கான ஒட்டகம் தந்தார்கள். ஒட்டகம் மட்டும் தரவில்லை, அதனுடைய மொத்த சரக்குகளும் அதில் கிடைக்கக்கூடிய மொத்த லாபத்தையும் அல்லாஹ்விற்காக வேண்டி கொடுத்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹுவிற்கு அதை பார்த்து புலகாங்கிதம் அடைந்து ஆனந்தப்பட்டு, உஸ்மான், இதற்கு பிறகு எந்த விதமான கஷ்டமும் உங்களுக்கு கிடையாது. வல்ல அல்லாஹ் உங்களுக்கான தயாரிப்பு சொர்க்கத்திலே உயர்ந்த இடத்தை வைத்திருக்கிறான். அல்லாஹ் மிக உயர்ந்த கண்ணியமான ஒரு நிலையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் என்று ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹுவை போற்றி புகழ்ந்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அன்பர்களே, சொல்ல வரும் நோக்கம் இந்த நிகழ்வுகளை சொல்வது அல்ல. கிடைத்த சந்தர்ப்பத்தை நம்முடைய முன்னோர்கள் மிகச்சரியாக பயன்படுத்தினார்கள். ரமலான் நன்மைகளுக்கான சீசன் நமக்கு வாய்ப்பாக கிடைக்கிறது. ஒரு மாதம் கிடைக்கப் போகிறது. இந்த ரமலானில் நாம் எவ்வளவு தூரம் நன்மைகள் செய்து நமக்கான சொர்க்கத்தினுடைய இடத்தை நாம் முன்பதிவு செய்து கொள்ளப் போகிறோம் என்பதில் தான் கேள்வி இருக்கிறது. வெளியூருக்கு பயணிக்கிறோம், வெளிநாட்டுக்கு பயணிக்கிறோம், நம்முடைய உறவுகள், நமக்கு தெரிந்த நட்புகள் அங்கே இருந்தாலும் கூட நாம் நமக்கான ஒரு வீட்டை, நமக்கான ஒரு அறையை, நமக்காக தங்குவதற்கு, நம்முடைய உடை மாற்றிக் கொள்வதற்கு, கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி ஓய்வெடுத்துக் கொள்வதற்கான இடத்தை தேடுவோம் இல்லையா? சொந்தங்கள், பந்தங்கள், உறவுகள் எல்லாம் இருந்தாலும் கூட அதெல்லாம் கொஞ்சம் நெருக்கடியா இருக்கும். நமக்குன்னு ஒரு தனி இடம் இருந்தா, நமக்குன்னு ஒரு ஒரு அறை இருந்தால், அப்படி தேடுகிறோம் நாம். சொர்க்கத்திற்கு போனாலும் நமக்கான இடம் வேண்டுமே, சொர்க்கத்திற்குள்ளே சென்றாலும் நமக்கான இடத்தை நாம் பதிவு செய்தாக வேண்டுமே. அதற்கான மிகச்சிறந்த வாய்ப்பாக ரமதான் இருக்கிறது. எனவே உற்சாகத்தோடு நல்ல அமல்களிலே நாம் ஈடுபட வேண்டும். ஏழு விஷயத்தை நான் இங்கே உங்களுக்கு இந்த உரையிலே நான் கோடிட்டு காட்டுகிறேன். ரமதானில் இந்த ஏழு விஷயங்களையும் ஒருபொழுதும் தவற விட்டுவிட வேண்டாம். முதல் விஷயம், ரமதான் துவங்குவதற்கு முன்பாகவே நம்மிலே யாரோடாவது நாம் பகை இருந்தால், சண்டை இருந்தால், பேச்சுவார்த்தை இல்லாமல் கொஞ்ச காலம் அப்படி தனித்து போயிருந்தால் அதையெல்லாம் சரி சொல் செய்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். காரணம், ரமதான் நம்மை பரிசுத்தப்படுத்த வருகிறது, தூய்மையான மாதம். அந்த மாதத்தை நாம் அடையும் பொழுதும் நாம் தூய்மையான முறையிலே அடைய வேண்டும். நம்ம நம்முடைய உள்ளத்திலே அழுக்கு இருக்கக்கூடாது, நம்முடைய உள்ளத்திலே வன்மம் இருக்கக்கூடாது, நம்முடைய உள்ளத்திலே பகை இருக்கக்கூடாது, நம்முடைய உள்ளத்திலே வெறுப்பு, குரோதம், வன்மம் இருக்கக்கூடாது. அன்பான சகோதரர்களே, புனிதமான இரவுகள் என்று இஸ்லாம் சில இரவுகளை பட்டியலிடுகிறது. குறிப்பாக ரஜபினுடைய இருபத்தி ஏழாவது இரவு மெராஜுடைய இரவு, ஷாபானினுடைய பதினைந்தாவது இரவு பராத்தினுடைய இரவு, இரண்டு பெருநாட்களுடைய இரவு, அதே போன்று லைலத்துல் கதிருடைய இரவு. இப்படியே நாம் சில இரவுகளை சொல்லலாம். அந்த முக்கியத்துவம் வாய்ந்த இரவுகளிலே அல்லாஹ் நன்மைகளை அதிகரிக்க செய்கிறான், எண்ணிலடங்காத நன்மைகளை தருகிறான். மறுமைக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அருள் வரமாக அல்லாஹ் அந்த இரவுகளை தந்திருக்கிறான். ஆனால் அந்த இரவுகளிலும் கூட சில மனிதர்களுக்கு நன்மை கிடைக்காது, அதிகப்படியான நன்மைகளை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியாது என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு, அந்த அந்த மாதிரியான நபர்களில் ஒருவர் யார் தெரியுமா? பகையோடு வன்மத்தோடு உலகத்திலே வாழக்கூடியவர், பிரிந்து வாழுகிறார், சண்டை சச்சரவுகளோடு அவர் பேசாமல் கொள்ளாமல் இருக்கிறார். இவர் முகத்தை அவர் பார்த்தால் இவர் திருப்பி கொண்டு போவது, அவர் முகத்தை இவர் பார்த்தால் இவர் வேறு விதமாக திருப்பி கொண்டு போவது.
உள்ளத்தில் பெருத்த சுமையோடு பகையோடு சந்தர்ப்பம் கிடைத்தால் அவருக்கு எதிராக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்பது என்கின்ற வன்மத்தோடு வாழுகிறார். இப்படிப்பட்ட மக்கள் எவ்வளவு நன்மை செய்தாலும் புனிதமான இரவுகள் கூட அவர்களை பரிசுத்தப்படுத்தாது என்றார்கள் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அன்பான சகோதரர்களே, ரமதானுக்கு முன்பாக நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம், நம் உள்ளங்களிலே பகை, வன்மம், குரோதம், வெறுப்பு, சண்டை இருந்தால் அல்லாஹுவிற்காக வேண்டி இதை நீங்கள் கைவிடுங்கள், அதை கீழே இறக்கி வையுங்கள். அதை இறக்கி வைப்பதின் வழியாக ரெண்டு பலன். ஒன்று, அல்லாஹ் முதலில் உங்களை மன்னிப்பான். இரண்டாவது, நம் உள்ளத்தை போட்டு அழுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த அழுத்தத்திலிருந்து வெளியே வரலாம். பார்க்கும் பொழுதெல்லாம் ஒரு விதமான வன்மம், அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் நரநர என்று பல்லை கடிக்கக்கூடிய சூழல், அவரை சந்திக்கும் பொழுதெல்லாம் முகத்தை திருப்பிக் கொண்டு போகக்கூடிய நிலைமை, இதிலிருந்து நாம் முழுவதுமாக வெளியே வரலாம். இரண்டாவது, அல்லாஹ்வின் மன்னிப்பு நமக்கு கிடைக்கும். முதல் விஷயமாக ரமதானில் உங்களுக்கு, எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லிக் கொள்ளக்கூடிய விஷயம் இது ஒன்று. இரண்டாவது, ரமதான் என்பது வெறும் வாய்க்கும் வயிற்றுக்குமான நோன்புடைய காலம் அல்ல. பொது புத்தியில் எப்படி பதிவாக இருக்கிறது என்றால், ரமதான் என்றால் சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, பிடித்தமான உணவுகளை உண்ணக்கூடாது, பருகக்கூடாது. காலையிலிருந்து மாலை வரை, ஃபஜருக்கு முன்புள்ள அந்த சஹருடைய நேரத்திலிருந்து சூரியன் மறையும் வரை இவ்வாறு நாம் பசித்திருக்க வேண்டும், தாகித்திருக்க வேண்டும். நம் மனைவியோடு மக் நம் மனைவியோடு இல்லறத்தில் பகல் காலங்களிலே இணையாதிருக்க வேண்டும். இதுதான் நோன்பு. நான் சொன்னேன், மறுபடியும் இந்த வார்த்தையை உள்வாங்குங்கள். ரமதான் என்பது வாய்க்கும் வயிற்றுக்குமான மட்டும் நோன்பு கிடையாது. நம் ஒவ்வொருவருடைய உடல் அவயங்களுக்குமான நோன்பு. ரமதானில் நம்முடைய கண்கள் நல்லதை மட்டும்தான் பார்க்க வேண்டும். ஸ்கேன் பண்ணி தான் உள்ள அனுப்பணும். நம்முடைய நாவு நல்ல விஷயங்களை மட்டும்தான் பேச வேண்டும். பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, கேலி பேசக்கூடாது, சண்டை சச்சரவுகளிலே ஈடுபடக்கூடாது, அவதூறுகள் சொல்லக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எத்தனையோ நோன்பாளிகள் நோன்பு இருக்கிறார்கள், அந்த நோன்பினால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன தெரியுமா? தாகித்திருப்பதும் பசித்திருப்பதும் மட்டும்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க கொலை பசியா கிடக்குறாங்க, அவ்வளவுதான். காலையிலிருந்து மாலை வரை கொலை பசியாக வெறுவைத்தோடு கிடக்கிறார்களே தவிர இதை தாண்டி பெருசா புண்ணியம் அவங்களுக்கு இந்த நோம்புனால கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் தெரியுமா? அவங்க நோன்பல்லாத காலங்களில் எப்படி பேசி வந்தார்களோ, நோன்பல்லாத காலங்களில் என்னென்ன விஷயங்களை பார்த்து வந்தார்களோ, நோன்பல்லாத காலங்களில் எதுவெல்லாம் தடை செய்யப்பட்டதோ அதையெல்லாம் செய்து வந்தார்களோ, அதை அப்படியே நோன்பிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். புண்ணியம் இல்லை.
அதனால் எந்த நன்மைகளும் ஏற்பட போவதில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்பர்களே, நாம் உள்வாங்குவோம். நோன்பு என்பது வாய்க்கும் வயிற்றுக்குமானது மட்டும் கிடையாது, நம்முடைய அவயங்களுக்கானது. மனதை கட்டுப்படுத்துகிறோமே, எவ்வளவுதான் கொடுத்தாலும், எவ்வளவு விலை மதிக்க கூடிய உணவு இருந்தாலும், எவ்வளவு உயர்தரமான விருந்தோம்பலாக இருந்தாலும் நம்மை தடுக்கிறது எது? நோன்பு. சாப்பிடக்கூடாது. ஏன்? அல்லாஹ் பார்க்கிறான். தனியாக அறையிலே இருந்தாலும், தன்னுடைய இல்லால் துணையாக பக்கத்தில் இருந்தாலும் நெருங்குவதில்லை என்பது அடுத்து அந்த அம்மாவோடு இணைய வேண்டும் என்ற சிந்தனை கூட நமக்கு வருவதில்லை. ஏன்? அல்லாஹ் பார்க்கிறான். இந்த உணர்வு நம் செயல்களில் எல்லாவற்றிலும் வெளிப்பட வேண்டும். நம்முடைய அவயங்கள் முழுவதும் இதிலே வெளிப்பட வேண்டும். அப்படி இருப்பது மட்டுமே உண்மையான நோன்பாக இருக்க முடியும். எனவே இந்த விஷயத்தை இரண்டாவதாக உள்வாங்கிக் கொள்வோம். மூன்றாவதாக ரமதானிலே நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், படைப்புகளோடு இருக்கக்கூடிய தொடர்புகளை குறைத்துவிட்டு படைத்தவனோடு உண்டான தொடர்பை கூட்ட வேண்டும். நம்ம எல்லாருமே எல்லா சமயங்களிலும் இறைவன் படைத்து வைத்திருக்கக்கூடிய படைப்பினங்களோடு தொடர்பில் இருக்கிறோம் இல்லையா? தொடர்பு இல்லாமல் இருக்க முடியாது. நம்முடைய வியாபாரம், தொழில், குடும்பம், நமக்கான வருமான தளங்கள், இன்ன பிற விஷயங்கள், இதற்கெல்லாம் தொடர்புகள் வேண்டும். ஆனால் ரமலானிலே அந்த தொடர்புகளை கொஞ்சம் குறைத்து கொண்டு படைத்த ரப்போடு தொடர்புகளை அதிகப்படுத்த வேண்டும். வைத்துக் கொள்ளுங்கள், ரொம்ப எளிமையாக சொல்லுகிறேன். இன்னைக்கு நம்முடைய ஒரு உறுப்பாகவே மாறி போயிருக்கிறது நம்முடைய கைபேசிகள். ஒரு இரண்டு நாட்கள் நம்மிடத்திலே கைபேசி இல்லை என்றால் நம்மால் நம்மை விளங்க முடியும், நம் நேரங்களில் எவ்வளவு நேரத்தை அது தின்று கொண்டிருக்கிறது என்று, இல்லையா? ஒரு ரெண்டு மூணு நாள் அதை தூக்கி ஓரத்தில் போட்டோம், அப்பந்தான் தெரியும் ஒவ்வொரு நாளும் எத்தனை மணி நேரத்தை இது நமக்கு தெரியாமல் அட்டையை போன்று உறிஞ்சு கொண்டிருக்கிறது என்று. எல்லாரையும் சேர்த்தாங்க சொல்றேன், என்னையும் சேர்த்தான் சொல்றேன். இப்படி இது போன்றுண்டான சாதனங்களோடு இருக்கக்கூடிய தொடர்புகளை நாம் கொஞ்சம் குறைத்துக் கொள்ளலாம். அல்லாஹுவோடு தொடர்பை கூட்டலாம், படைத்தவனோடு தொடர்பை கூட்டலாம். என்னென்ன விதத்தில் படைத்தவனோடு பேசுவது? துவாவின் வழியாக பேசலாம். அல்லாஹுவினுடைய அவனை வணங்கி வழிபடுதல், சஜிதா செய்தல், அவனுடைய திருநாமத்தை உச்சரித்தல், அவனை திக்ரு செய்தல், தஸ்பீஹ் செய்தல், பாவ மன்னிப்பு கேட்குதல், அவனுடைய அடியார்களுக்கு ஏதாவது நம்மாலான உதவி ஒத்தாசைகளை செய்வதற்கு முன் வருதல், இந்த மாதிரி இறைவனை நினைவுபடுத்தக்கூடிய அந்த படைத்தவனோடு உண்டான தொடர்பை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். இது ரமதானிலே நாம் மூணாவது செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். நாலாவது, அதிகமாக குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதற்கு இந்த ரமதானிலே நம்மை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். மாஷா அல்லாஹ், குறைத்து மதிப்பிட முடியாது. முஸ்லிம்கள் ரமதானுடைய காலத்திலே அதிகமாக குர்ஆன் ஷரீஃபை ஓதுகிறார்கள். காரணம், இறைவனினுடைய அஹ், அறிமுகமே அப்படித்தானே இருக்கிறது ரமலானை பற்றி. ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறங்கிய மாதம் ரமலான் அப்படின்னு சொல்லி தான் அதை அறிமுகப்படுத்துறான். ரமலான் மாதத்தை அறிமுகம் செய்யும் பொழுது குர்ஆன் இறங்கிய மாதம் ரமலான் என்கிறான். அப்படிப்பட்ட மாதத்திலே நாம் அதிகப்படியாக குர்ஆனை ஓத வேண்டும். அதற்கான நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். நாம் வாகனத்திலே பயணிக்கிறோம், நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியது இருக்கிறது. கையிலே நாம் கையடக்க குர்ஆனை வைத்துக் கொள்ளலாம். அந்த பயணிக்கும் நேரத்திலே மற்ற தொடர்புகள் இல்லாமல் குர்ஆனை ஓதிக்கொண்டு போகலாம். ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் எப்பொழுதுமே மிகச்சரியாக வரக்கூடியவர்கள் நாம். ஆனால் ரமலானில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக முன்னால் பத்து நிமிடம் வந்து விடலாம். வந்து அமர்ந்து குர்ஆனை ஓதிக்கொள்ளலாம். அதிகாலையிலே சஹருடைய நேரத்திலே எழுந்துக்கிறோம் எழுந்திருக்கிறோம் சஹர் உண்ண. அதை கொஞ்சம் சஹர் உணவை விரைவாக முடித்துக் கொண்டு கொஞ்சம் அதிகப்படியாக குர்ஆன் ஷரீஃபை ஓதலாம். இரவு நேரத்திலே தராவீஹ் என்ற தொழுகையிலே நாம் ஈடுபடுகிறோம். இன்றைக்கு என்ன ஓதினார் இமாம், எத்தனை பக்கங்கள் ஓதியிருக்கிறார், எத்தனை ஜுசுவுக்கள் ஓதிருக்கிறார், ஒன்னேகால் ஜுசு ஓதப்பட்டிருக்கிறதா, இதில் நான் எத்தனை வசனங்களுக்கு பொருள் தெரிய போகிறேன், எத்தனை வசனங்களுக்கு நான் விரிவுரையை படிக்க பார்க்க போகிறேன், இது என் ரப்பின் கலாமாச்சே. மற்ற நேரங்களில் நான் இயல்பாக பேசுகிற, இயல்பாக கடந்து போகிற குர்ஆனுடைய வசனங்களுக்கும் ரமலானிலே இந்த குர்ஆனுடைய வசனங்களுக்கும் எனக்கு வித்தியாசம் இருக்க வேண்டும். என் ரப்பு என்ன பேசுறான் என்னிடத்திலே என்பதை குறித்து நான் பார்க்க வேண்டும், கொஞ்சம் நேரம் கொடுக்க வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹுவை பற்றி நான் சொன்னேனே, சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ரமலானில் ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதுவார்கள். ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன். அப்படி என்றால் ரமலான் மொத்த முப்பது நாட்களிலும் முப்பது குர்ஆன் ஓதி முடிப்பார்கள். என்னை போன்றோ உங்களை போன்றோ குர்ஆனை வாசிக்கக்கூடியவர்கள் அல்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. நாயகத்தோடு வாழ்ந்தவர்கள், வஹியின் காலத்திலே வாழ்ந்தவர்கள், வஹி இறங்க இறங்க நேரடியாக பல வசனங்களை உள்வாங்கியவர்கள். அப்படி என்றால் அவர்களுக்கு எவ்வளவு ஆத்மார்த்தமான ஈடுபாடு இருக்கும். எத்தனை வசனங்களை நாயகம் ஓதி கேட்டு அழுதிருப்பார்கள். எத்தனை விஷயங்களை நபிகள் நாயகம் தன் வாழ்வியலை வெளிப்படுத்துகிற பொழுது கண் முன்னால் இருந்திருப்பார்கள். அப்படி என்றால் அவர்கள் எவ்வளவு உணர்வுபூர்வமாக அந்த வசனத்தை ஓதுவார்கள். அப்படி என்றால் ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் என்றால் அவர்களின் நேரத்தில் பெரும் பகுதி குர்ஆனில் கழிந்திருக்கிறது. அன்பர்களே, நீங்கள் உறுதி எடுங்கள், எனக்கு குர்ஆன் படிக்க தெரியாது என்று நினைத்து கொண்டு நாம் சந்தூக்கை சந்திக்க கூடாது. இந்த ரமலானில் எனக்கு குர்ஆன் ஓதத் தெரியாது என்று ஓதுபவர்கள் ஓதுங்கள், நான் இருந்து பார்க்கிறேன் என்று வேடிக்கை பார்த்தால் மட்டும் பத்தாது. உறுதி எடுங்கள், நான் இந்த ரமலானில் கொஞ்சமேனும் குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சி செய்ய போகிறேன், குர்ஆனுடைய வசனங்களை படிப்பதற்கு முயற்சிக்க போகிறேன். இந்த ரமலானில் என்னால் ஓதாவிட்டாலும் வரக்கூடிய ரமலானில் அல்லாஹ் ஹயாத்தை பாக்கியாக வைத்திருந்தால் நான் ஓதுவேன்.
இப்ப நாலாவது முக்கியமான விஷயம் ரமதானில் நாம் செய்ய வேண்டியது திருக்குரானை அதிகமாக ஓதுதல். ஐந்தாவது ரமதானில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் இரவு வணக்கம், கியாமுல் லைல். இரவு வணக்கம் என்பது ரமதானிலே இருந்து பிரிக்க முடியாத ஒரு அம்சம். நம்ம நிறைய பேர் விளங்கி வச்சிருக்கிறோம், ரமதான் நோன்பென்றால் பகலிலே நோன்பிருத்தல், இஃப்தார் முடிந்து விட்டது என்றால், ஐந்து நேர தொழுகை முடிந்து விட்டது என்றால் போக வேண்டியதுதான். இரவு வணக்கம் என்பது ரமதானினுடைய முக்கிய பங்கு பாகம். ரெண்டையும் தனித்தனியா பிரிக்க முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் நம்பிக்கையோடு நன்மையை ஆதரவு வைத்து ரமதானில் பகலில் நோன்பு இருக்கிறாரோ அவருக்கும் முன் முன்னால் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான். யார் நம்பிக்கையோடு நன்மையின் மீது ஆதரவு வைத்து ஒமன் காம ரமதான ஈமான வஹ்திசாபா உஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி, அவர் செய்த முன்னால் பாவத்தை எல்லாற்றையும் அல்லாஹ் மன்னிப்பான். இரவு வணக்கம், இரவு வணக்கம் தான் ரமதானிலே ரொம்பவும் முக்கியமானது, ரொம்ப முக்கியமானது. ஆனால் நம் சிந்தனை போக்கு எப்படி இருக்கிறது? ஒரு ஐந்து நிமிடம் தராவீகிலே கொஞ்சம் கூடிவிட்டால் நாம் அங்கும் இங்கும் திரும்பி திரும்பி பார்க்கிறோம். எல்லா நாட்களை போன்று நான் பத்தரை மணிக்கு படுத்து விடுவேன், ரமதானிலும் பத்தரை மணிக்கு உறங்கி விடுவேன் என்ற கொள்கையிலிருந்து வெளியே வர வேண்டும். இது ரமதான், இரவு வணக்கத்திற்கான நாட்கள், இரவு நின்று வணங்குவதற்கான புனிதமான நாட்கள் இது. அல்லாஹ்விடத்திலே இன்பத்தை காணுகிற நாட்கள். நின்று வணங்குவதிலே ஒரு இன்பம் உண்டு. அந்த இன்பத்தை சுவை சுவைப்பதற்கான மகத்தான வாய்ப்பு ரமதானிலே கியாமிலே கொடுத்திருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு பின்னாடி நின்று நீண்ட நேரம் தொழணும்னு ஆசையா இருக்குது, எங்களுக்கு கியாமுல் லைல் என்ற அந்த இரவு நின்று வணங்குதல் என்ற அந்த நன்மை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியுமா, அதற்கான வாய்ப்பு சூழல் உண்டா என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், எவரொருவர் இமாமோடு சேர்ந்து நின்று தொழுகிறாரோ, இரவிலே இரவிலே இமாமோடு சேர்ந்து நின்று தொழுகிறாரோ அவர் கியாமுல் லைலை நிறைவேற்றி விட்டார், இரவு தொழுகையை அவர் சரி செய்து விட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீதுகள் இருக்கிறது. எனவே தராவீஹ் என்ற அந்த இருபது ரக்காய் தொழுகை இருக்கிறதே, அதை நீங்கள் சரியாக தொழுது விட்டாலே மாஷா அல்லாஹ் இரவு தொழுகையினுடைய அந்த முக்கியமான விஷயத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம் என்று பொருள். எனவே இதிலே கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு சமூகத்துல கியாமுல்லைல் என்பது ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பிளஸ் உள்ள மக்கள் தொழுகிற தொழுகை என்கின்ற ஒரு ஒரு விதமான ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்குது. இளைஞர்களின் ஈடுபாடு இதிலே மிகவும் குறைவாக இருக்கிறது. சொல்ல போனால் இளைஞர் பெருமக்கள் தான் அதிக ஈடுபாட்டோடு, உணர்வோடு, உற்சாகத்தோடு, ஈமானிய உறுதியோடு நிற்க வேண்டும்.
அன்பர்களே, கியாமுல்லையிலே அதிக கவனம் எடுக்க வேண்டும் ரமதானிலே. இது ஐந்தாவது விஷயம். ஆறாவது விஷயம், ரமதானிலே அதிகமாக தான தர்மங்களை வெளிப்படுத்த வேண்டும். இது தான தர்மத்திற்கான மாதம், இது அதிகமாக கொடுப்பதற்கான மாதம். ரசூலுல்லாஹ் சொன்னார், ரசூலுல்லாஹை பற்றி சஹாபாக்கள் சொல்கிறார்கள், கான அஜ்வதுன் நாசி பில் கைர். ரசூலுல்லாஹ் கொடையாளி, கொடுத்து கொண்டே இருப்பார். நபியை மாதிரிலாம் உலகத்துல யாராலையும் கொடுக்க முடியாது. எவ்வளவு பெரிய கொடை வள்ளல்னு போட்டுக்கிட்டாலும் கூட நபிக்கு அடுத்துதான் அவர். இருப்பதை போக மிச்சத்தை கொடுப்பது அல்லது தன் தேவை தேவையை குறைத்து கொண்டு கொஞ்சத்தை கொடுப்பது என்பதையெல்லாம் தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுப்பதற்கே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவால் நிர்ணயிக்கப்பட்டவர்கள். எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் சொல்றாங்க, நன்மையில் முந்திக் கொள்ள வேண்டும் என்றால் நபியை தான் நாங்கள் பார்ப்போம். எவ்வளவு கொடுப்பார்கள். அவர்கள் கொடுப்பதிலேயே மிகச்சிறந்த கொடை எப்பொழுது தெரியுமா நடக்கும்? வகான அஜ்வது மா யகூனு ஃபீ ஷஹ்ரி ரமதான். ரமதான்ல அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, கணக்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. கணக்கு பார்த்து அல்லாஹ் நமக்கு கொடுக்க ஆரம்பித்தால் என்ன ஆகும்? அல்லாஹ் நமக்கு கணக்கு பார்க்கறதே இல்லையே. எனவே அவனுடைய மாதமாக இருக்கக்கூடிய இந்த ரமதானிலே கணக்கில்லாமல் வழங்க வேண்டும், ஜக்காத் கொடுக்க வேண்டும், சதக்காக்கள் கொடுக்க வேண்டும். நம்மால் செய்ய முடியாத பல காரியங்களை தமிழகத்திலே பல பாகங்களிலே மதரசாக்கள் வழியாக, தாவாக்களின் வழியாக, பிற மாற்று மத சமய மக்களுக்கு இஸ்லாத்தை கொண்டு செல்லக்கூடிய அந்த வழியாக, எத்தீம் கானாவை பராமரிப்பதின் வழியாக பல நிறுவனங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ரமதானை மையமாக வைத்து நகரங்களை நோக்கி அந்த பெருமக்கள் வருவார்கள். வருகிற பொழுது நம்மால் இந்த பணியில் ஈடுபட முடியாது, ஈடுபடக்கூடியவர்களுக்கு என்னால் ஆனது என் பொருளாதாரத்தை தருகிறேன். ஒவ்வொரு வக்துகளிலே வந்தாலும் என்னுடைய பங்களிப்பு இதில் என்ன, நான் என்ன கொடுக்க போகிறேன் என்பதை ஆய்ந்து அறிந்து அதிகம் தர வேண்டும். இது ரமதானில் நாம் செய்ய வேண்டிய ஆறாவது விஷயம். ஏழாவது முக்கியமான விஷயம், ரமதான்ல டே ஒன்ல இருந்து ஆரம்பிச்சு கடைசி நாள் வரை எனக்கு நான் ஒரு அட்டவணை வைத்துக் கொள்ள வேண்டும். ரமதானினுடைய அட்டவணை. இந்த ரமதானில் ஒவ்வொரு நாளும் எந்த மாதிரியான அமைப்போடு நகரப்போகிறது, எல்லாருக்கும் ஒரு அட்டவணை இருக்கணும். ஷெட்யூல்டு போடுறோம் இல்லையா? ஒரு ட்ரிப்பு போகிறோம், குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயாவது ஒரு இடத்துல சுற்றுலாவுக்கு போகிறோம். நான்கு நாட்கள் அல்லது ஒரு வாரம் அல்லது பத்து நாள் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு அட்டவணை இருக்கும். இந்த நாள் எங்கே போக போகிறோம், காலையில் எழுந்து காஃபி குடிப்பதிலிருந்து இரவு கண்ணாயிரும் வரை நமக்கான ஷெட்யூல்டு இருக்கும். அதன் பிரகாரம் நாம் பயணிப்போம். வே வீணாகிடக்கூடாதுல்ல, இம்புடு காசு செலவழிச்சு வந்துட்டோம்ல, குடும்பமாக சேர்ந்து வந்து ரூம்ல படுத்துக்கிறோம், தூங்குறதுக்காக வந்திருக்கிறோம், வாங்க போய் எல்லா இடத்தையும் பார்ப்போம் என்று உற்சாகத்தோடு அந்தந்த அட்டவணையை நோக்கி நாம் அந்த நாட்களை பயனுள்ளதாக கழிப்பதற்கு முயற்சிக்கிறோம் இல்லையா? ரமதானுக்கு ஒரு ஷெட்யூல் இருக்கணும். காலையில சஹர்ல இருந்து இரவு தராவி, அதற்கு பிறகு தனிப்பட்ட அமல். இப்படி ஒரு ஷெட்யூல் இருக்க வேண்டும், ஒரு அட்டவணை இருக்க வேண்டும், ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். இந்த அட்டவணையிலே இன்னைக்கு முதல் நாள் நான் எப்படி செய்திருக்கிறேன், இரண்டாம் நாள் நோன்பு நான் இதை எப்படி கூட்டியிருக்கிறேன், மூன்றாம் நாள் நோன்பு இன்னைக்கு ஏதாவது தொழுகை எனக்கு கதாவாக இருக்கிறதா, நான்காம் நாள் நோன்பு கடந்த மூன்று நாட்களில் ஓதிய வசனங்களை விட இன்னைக்கு நான் எத்தனை வசனங்களை கூட்டியிருக்கிறேன், ஐந்தாம் நாள் நோன்பு இந்த நோன் இந்த நாளிலே நான் எந்த அளவு தான தர்மத்தை அதிகரித்திருக்கிறேன். இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு அட்டவணை போட்டு ரமதானை மிகச்சரி மிகச்சிறப்பாக பயனுள்ளதாக கழிக்க வேண்டும். ஒரு விஷயத்தோடு நான் முடிக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே போன்றொரு வெள்ளிக்கிழமையிலே மெம்பரில் ஏறும் பொழுதுதான் சொன்னார்கள், ஜிப்ரயீல் சொன்ன ஒரு துவாவிற்கு ஆமீன் என்றார்கள். நாம் பலமுறை இந்த ஹதீதை நினைவுபடுத்தியிருக்கலாம், இருந்தாலும் மீண்டும் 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 நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டிய ஒரு ஹதீஸ் அது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஜிப்ரயீல் சொன்னார், யா அல்லாஹ், இந்த ரமதான் வந்து யார் தன் பாவக்கரைகளை இந்த ரமதானின் வழியாக கழுகி கொள்ளவில்லையோ அவர் நாசம் அடையட்டும் என்றார். நான் ஆமீன் என்றேன். ரமதான் வந்து யார் அதை பயன்படுத்தாமல் அதை விட்டு விட்டாரோ, எல்லா மாசத்தை போலும் தான் இந்த மாசமும் என்று அப்படி கடந்து போயிட்டாரோ அவர் நாசம் அடையட்டும் ஜிப்ரயீல் சொன்னார். ஜிப்ரயீல் சாதாரணமானவர் அல்ல, உலகத்தில் வந்த ஒட்டுமொத்த நபிமார்களுக்கும் வஹியை கொண்டு வந்து கொடுத்தவர். வஹியினுடைய நாவு அது. அல்லாஹ் வஹியை கொடுப்பதற்கு தேர்வு செய்தவர் ஹஜ்ரத் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம். அவர் சொன்னார் ஆமீன் என்று உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே அன்பர்களே, இதை உள்வாங்கிக் கொண்டு இந்த புனிதமான ரமதானை நல் அமல்களை கொண்டு நாம் அழகுபடுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கான நல்ல நசீபை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.